வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். திருச்சி மாவட்டம், தமிழ்நாடு, பொன்மலை அருள்மிகு பொன்னேஸ்வரி அம்மன் ஆலயம். மூலவர் பொன்னேஸ்வரி அம்மன். மைந்தனையும் தன் அருகே இருத்திக் கொள்ள விரும்பிய அன்னை மலை மீது தன் புதல்வனுக்கு ஓர் அழகிய கோயிலை அமைத்து கொடுத்திருக்கிறாள். பின்புறம் நெடிதுயர்ந்த பொன்மலை காட்சி தர ரம்யமான சூழலில் அருள்கிறார் முருகப்பெருமான். இந்திரன் சபையில் ஒரு முனிவர் இருந்தார். அவர் பெயர் நாகார்ஜுன முனிவர். அவர் ஒரு காளி பக்தர். தினசரி காளியை வணங்காமல் எந்த வேலையையும் செய்ய மாட்டார். ஒரு நாள் ரதி தேவியை கண்ட முனிவர் அவள் அழகில் மயங்கினார். சதா அவள் நினைவிலேயே இருந்தார். தவறு செய்யும் முனிவரை தடுத்தாட்கொள்ள விரும்பினாள் பார்வதி தேவி. எனவே முனிவரை அழைத்தாள். அன்னையின் குரல் முனிவரின் செவிகளில் விழவில்லை. அந்த அளவுக்கு அவர் மனதை ரதி ஆக்கிரமித்திருந்தாள். தன் அழைப்புக்கு செவிமடுக்காத முனிவரின் மேல் கோபம் கொண்டாள் பார்வதி. நீ பூலோகம் போய் மனிதனாக பிறக்க கடவது என சாபமிட்டாள் அன்னை. அன்னையின் சாபப்படி முனிவர் இமயமலை அடிவாரத்தில் இருந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தார். வளர்ந்ததும் தனக்கு இடப்பட்ட சாபம் பற்றி உணர்ந்தார். எனவே இமயமலை அடிவாரத்தில் அமர்ந்து தவம் செய்ய தொடங்கினார். அப்போது ஒரு நாள் தென்கையிலையை அடுத்துள்ள மலையில் தவம் செய்து சாப விமோசனம் பெறுவாயாக என ஓர் அசரீரி ஒலித்தது. அந்த மலையை தேடி அலைந்தார் முனிவர். கடைசியாக மல்லிகை கொடி நிறைந்த மலைப்பகுதியை வந்தடைந்தார். அந்த இடமே தன் தவத்திற்கு சிறந்த இடம் என்று முடிவு செய்த முனிவர் அங்கேயே தவம் செய்ய தொடங்கினார். யாகத்திற்கு பொன் தேவைப்பட்டது. பொன் வேண்டி மகாலட்சுமியை வணங்கினார். மகாலட்சுமியும் வருவதாக கூறினாள். ஆனால் மகாலட்சுமி பொன் தருவதில் தாமதம் ஏற்பட்டது. முனிவருக்கு ஒன்றும் புரியவில்லை. பொன் கிடைக்காமல் போகவே வேதனைப்பட்டார். பிரச்சனை தீர வழி தெரியாததால் தான் தவம் செய்து கொண்டிருந்த மலையில் தன் தலையை மோதி உயிரை மாய்த்து கொள்ள முடிவு செய்தார். அதன்படி தலையை மலையில் மோதவே அன்னை அவருக்கு காட்சி தந்து அவரது செயலை தடுத்தாள். யாகம் செய்ய பொன் இல்லை, நான் என்ன செய்வேன் என முனிவர் அன்னையிடம் கேட்டார். நீ தவமிருக்கும் இந்த மலையில் உனக்கு வேண்டிய அளவு பெயர்த்து யாகத்தில் போடு, அதுவே பொன் என்று கூறிய அன்னை அந்த மலையில் முனிவர் பெயர்த்து எடுக்கும் பகுதி பொன்னாக மாற அருளிவிட்டு மறைந்தாள்.
பராசக்தியின் ஆசிப்படி முனிவர் யாகத்தை தொடங்கினார். யாகத்திற்கு கங்கை நீர் தேவைப்பட்டது. உடனே மலையின் அடிவாரத்தில் அக்கினி மூலையில் ஓர் அருவியை உருவாக்கினார். பார்வதி தேவியின் சிலைக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வணங்கினார். அன்னை மீண்டும் முனிவருக்கு காட்சி தந்தாள். மீண்டும் அவர் இந்திர சபை செல்லும்படி சாப விமோச்சனம் தந்தாள். மலையடிவாரத்தில் முனிவர் வழிபட்டு வரம் பெற்ற பார்வதி தேவி சிலையில் அன்னையின் அருள் அம்சம் நிரந்தரமாக தங்கிற்று. பொன்மலை அம்மன், பொன்னாச்சி அம்மன், பொன்மலை ஈஸ்வரி அம்மன் என மக்கள் பெயரிட்டு வணங்கி வந்தனர். அந்த பெயர் நாளடைவில் பொன்னேஸ்வரி அம்மன் என வழங்கப்படலாயிற்று. நன்றி, வணக்கம்.